வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். முக்கடல் காற்று பற்றிய அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 டிசம்பர் 13 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. தற்பொழுது மன்னார் வளைகுடாவில் நீடித்துக் கொண்டிருந்த அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டம் வழியாக கடப்பதற்கு தூத்துக்குடி மாவட்டம் மத்திய பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து அது மேற்கு நோக்கி பயணித்து திருநெல்வேலி மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக திருவனந்தபுரம் கொல்லம் இடைப்பட்ட பகுதி வழியாக அரபிக்கடலுக்கு பயணிக்க இருக்கிறது. இதன் காரணமாக வங்கக்கடலின் தமிழ்நாட்டின் கரையோரத்தில் காற்று தொடர்ந்து வலுவாகத்தான் இருக்கு. எடை குறைந்த படகு கண்டிப்பா கடலுக்குள் மீன்பிடிக்க செல்லக்கூடாது. விசைப்படகு ஒரு நாள் மட்டும் மீன்பிடிக்கலாம், அதுவும் கரையோரத்தில் தான் மீன்பிடிக்கலாம், ஆழ்கடலுக்கு போகக்கூடாது. அடுத்த நிகழ்வு அந்தமான் கடற்பகுதிக்கு வந்தடைந்து விட்டது. இது வேகமாக வரக்கூடிய திங்கட்கிழமையே தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவையும் அதற்கு முன் கடலோர பகுதிகளில் வடகிழக்கு காற்று குவிதலையும் ஏற்படுத்தும் என்பதனால கடற்பகுதியில் காற்றோட வேகம் வரக்கூடிய சனிக்கிழமையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கு நாளைக்கு மீன்பிடிக்கலாம். அதுவும் விசைப்படகு பெரும்படகு தான் மீன்பிடிக்கலாம். எடை குறைந்த படகு சவால், முயற்சி செய்து பார்க்கலாம், ஆனால் எச்சரிக்கை தேவை இன்றைக்கு நாளைக்கும். ஞாயிற்றுக்கிழமை 15ஆம் தேதி முதல்ல காற்று வந்துடும் கடலுக்கு. கரைக்கு மழை 16ஆம் தேதி தான் வரும். கரையோரத்திற்கு கரையோரத்தை ஒட்டி கடற்பகுதியில் காற்று வரக்கூடிய 15ஆம் தேதியிலிருந்து அதிகரிக்க தொடங்கிடும். அது இல்லாமல் அரபிக்கடல் சென்ற நிகழ்வும் கூட வடகிழக்கு காற்று தமிழ்நாட்டின் ஊடாக, தமிழ்நாட்டின் கடலோர பகுதி வழியாக, கரையோர பகுதி வழியாக, தமிழ்நாட்டின் கரையோர பகுதி, தென்கரையோர பகுதி, மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி பகுதி வழியாக வடகிழக்கு காற்று வலுவாக இருக்கும் என்பதனாலையும் கொஞ்சம் 15ஆம் தேதியிலிருந்து அச்சுறுத்தும் காற்று இருக்கும். 16லிருந்து கண்டிப்பாக கடலுக்குள் போகக்கூடாது. இப்போது மீனவர்களுக்கு இன்றைக்கும் நாளைக்கும் அருகில் மட்டும் மீன்பிடிக்க வாய்ப்பு, அதுவும் விசைப்படகுக்கு மட்டும்தான். 15லிருந்து கடற்கரை கடலுக்குள் இறங்க வேண்டாம். அடுத்த நிகழ்வு கண்டிப்பாக 16லிருந்து அது காற்றை கூட்டி கூட்டி கொண்டே இருக்கும். 17, 18, 19 தான் கரை கடக்கக்கூடிய நாள் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு, தூத்துக்குடி கொழும்பு இடைப்பட்ட பகுதிக்கு சரக்கு போக்குவரத்தை நடத்தலாமா அப்படின்னு கேட்கும் பொழுது இப்போ என்னென்னா, நிகழ்வு தூத்துக்குடியில் இருக்குது. இது அரபிக்கடலுக்கு போகும்பொழுது லட்சத்தீவு பகுதிகளுக்கு காற்றை கூட்டும். ஆனால் குமரிக்கடல் பகுதியிலையும் காற்று இருக்கும். ஆனால் அச்சுறுத்தும் காற்று தான் நாளை சனிக்கிழமை இரவு வரைக்கும். 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து காற்றோட வேகம் மன்னார் வளைகுடாவில் கூடிவிடும். அவசர தேவை இருப்பின் சவால்களில் நிறைந்து சவால்களை நாம் சமாளித்து ஒரு பயணத்தை மேற்கொள்ளலாம்னா தூத்துக்குடி மாலத்தீவை மட்டும் மேற்கொள்ளலாம், தூத்துக்குடி கொழும்பை மேற்கொள்ளலாம். தூத்துக்குடி லட்சத்தீவு வேண்டாம். லட்சத்தீவிற்கு இந்த நிகழ்வு போகிறதுனால போக வேண்டாம். தூத்துக்குடி லட்சத்தீவிற்கு நீங்கள் 15ஆம் தேதிக்கு மேலே முயற்சி செய்தாலும் தூத்துக்குடியிலேருந்து கிளம்புறதுக்கு அடுத்த நிகழ்வு இடம் கொடுக்காது. ஆக தூத்துக்குடிக்கு நீங்கள் வந்து லட்சத்தீவுக்கு போகணும்னா தூத்துக்குடியிலேருந்து இன்றைக்கு கிளம்பி குமரி கடற்பகுதியில் காத்திருக்கணும். காத்திருந்து பிறகுதான் லட்சத்தீவு பகுதிக்கு நாளை மறுநாள் 16ஆம் தேதிக்கு மேலே தான் போக முடியும். ஆனால் 16ஆம் தேதி தூத்துக்குடியிலேருந்து புறப்பட முடியாது. 16ஆம் தேதி மன்னார் வளைகுடாவில் காற்று வலுப்பெற்றுவிடும். இன்றைக்கும் நாளைக்கும் மட்டும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் மாலத்தீவுக்கும் கொழும்புக்கும் மட்டும்தான். லட்சத்தீவிற்கு சவாலான காரியம். நிகழ்வு லட்சத்தீவு பகுதியை நோக்கி தான் போக போகுது, தென் தமிழ்நாடு கடந்து என்பதன் காரணமாக. 15ஆம் தேதியிலிருந்து அடுத்த நிகழ்வு காற்றை தொடங்கிடும். 16லேருந்து கண்டிப்பாக மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி, தமிழ்நாட்டின் கரையோரத்தில் காற்று வலுப்பெற்றிருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மதியம் விட்டு விட்டு மழை இருக்கும், கனமழை இருக்கும். இன்றைக்கு மழை இருந்து கொண்டு தான் இருக்கும். கொஞ்சம் மதியம் கொஞ்சம் கனமழை இருக்கும். சாரல் தூறலாக மேகமூட்டமான வானிலையெல்லாம் இலங்கையில் இருந்து கொண்டிருக்கிற நிலையில் தற்பொழுது தமிழ்நாட்டின் கரையோரத்தில் நிகழ்வு நீடித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால கிழக்கு காற்றை இலங்கை வழியாக ஈர்க்கும் என்பதனால இன்றைக்கும் நாளைக்கும் இந்த நிகழ்வால் மழை இருக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் இருக்கும். 15ஆம் தேதி மழைக்கு வாய்ப்பு குறைவு. 15ஆம் தேதி இந்த நிகழ்வு விலகி போய்விடும். அடுத்த நிகழ்வு இலங்கையை தொடாது. இலங்கைக்கு 15ஆம் தேதி இரவிலிருந்து மழைப்பொழிவை தொடக்க சாதகம் ஏற்படுகிறது. அடுத்த நிகழ்வு இப்பொழுது அந்தமான் கடற்பகுதிக்கு வந்திருக்கக்கூடிய நிகழ்வு, மலேசியா கடந்து அந்தமானுக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு தீவிரமடைந்து இலங்கைக்கு அடுத்து, அதாவது இப்போ தமிழ்நாட்டின் தென்கடல் தென்கரை பகுதியில் தென் மாவட்ட பகுதியில் நீடித்து கொண்ட நிகழ்வால் இன்றைக்கும் நாளைக்கும் மழை. சனிக்கிழமைக்கு மறைக்கு தான் மழை. ஞாயிற்றுக்கிழமை ஒரு இடைவெளி. ஞாயிற்றுக்கிழமை இரவிலிருந்து இலங்கைக்கு அடுத்த நிகழ்வு மழைப்பொழிவை தொடக்கிவிடும். கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை இரவு இல்லைன்னா கூட திங்கட்கிழமை அதிகாலையிலிருந்து 16ஆம் தேதி அதிகாலையிலிருந்து இலங்கைக்கு மழைப்பிடிப்பை தொடக்கினோம். கண்டிப்பாக அந்த நிகழ்வு வடக்கு கிழக்கு மாகாணங்களை ஒட்டி, டெல்டா மாவட்டங்களை ஒட்டி பாக் ஜலசந்தி வந்து அமையும் என்பதனால 16ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு கூடுதலாக போகிறது. ஒட்டுமொத்த இலங்கைக்கும் மழை இருக்கும். புரியுதுங்களா? அந்த நிகழ்வு வரக்கூடிய அதாவது அது ஆந்திர பிரதேசம் நோக்கி போவதாக பல்வேறு மாதிரிகள் காட்டினாலும் தமிழ்நாட்டின் கரையை டெல்டா மாவட்டங்கள் மற்றும் பாக் ஜலசந்தி மற்றும் வட இலங்கை கரையை நெருக்கமாகத்தான் வந்து அமைந்து கரை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் காற்று அச்சம் வேண்டாம். அதீத மழைப்பொழிவை கொடுக்கக்கூடியது தான் அதுவும். குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு தான் அது மழை பாதிப்பை கொடுப்பதாக தெரிகிறது. ஆகவே அடுத்த நிகழ்வும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். மீனவர்களை பொறுத்த வரைக்கும், இலங்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஒரு நாள் வேண்டாம் மீன் பிடிக்கலாம், நாளையிலிருந்து வேண்டாம். காற்று முதல்ல தொடங்கும். அடுத்தது 15ஆம் தேதி காற்றுடன் மழை இருக்கும். 16, 17லாம் மழையும் இருக்கும். அதனால் இலங்கைக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் மழை வந்து இந்த நிகழ்வு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு ஏற்கனவே வந்த நிகழ்வும் இப்பொழுது கடந்து சென்ற நிகழ்வும் அதிக மழைப்பொழிவை கொடுத்திருக்கிற நிலையில் வரக்கூடிய நிகழ்வும் அதீத மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதனால் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை தேவை. குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு முன்னெச்சரிக்கை கண்டிப்பாக தேவை. அடுத்தடுத்த நிகழ்வுகளும் இருக்கிறது. ஏற்கனவே சொன்னது தான். ஜனவரியிலும் நிகழ்வு இருக்குது இலங்கையை பொறுத்த வரைக்கும். தமிழ்நாட்டுக்கு குளிர் வந்துடும், ஆனால் ஜனவரியில் நிகழ்வு லேசாக இருக்கும். காரணம் தென் இலங்கைக்கு சரியாக மழை இல்லைன்னு ஒரு குறை இருக்குது. தென் இலங்கைக்கு கண்டிப்பாக அந்த மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் டிசம்பர் இறுதி நிகழ்வும் ஜனவரி நிகழ்வும் கொடுக்கும். ஜனவரியில் தமிழ்நாட்டுக்கு குளிர், இலங்கைக்கு மழை இருக்கும். ஆனாலும் இலங்கையில் ஜனவரி 15க்கு மேலே தான் மழை இருக்கும். ஆனால் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மேலே இலங்கைக்கும் மழை இருக்கிறது. லானினா அமைப்பும் நெகட்டிவ் ஐஓடியும் கடல் நீரோட்ட அமைப்பும் எல்லாமே கோடை மழைக்கு சாதகம் இருக்கிறேன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால் மழை பெய்யாத இடங்களில் மழை பெய்யுமா என்கின்ற சந்தேக பார்வையில் இருப்பவர்கள் கவலைப்பட வேண்டாம். மழை மழைன்னு சொல்லும்பொழுது ஏற்கனவே 2 சுற்று மழை பாதிச்சிருச்சு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு. அடுத்தது வரும்பொழுது அவர்கள் அச்ச உணர்வு ஏற்படுத்துகிறது. கொஞ்சம் இதை மட்டும் சமாளித்து விட்டால் அடுத்ததெல்லாம் சமாளித்து விடலாம் என்ற நம்பிக்கை இருக்கிறது. வரக்கூடிய நிகழ்வு கொண்டு கொஞ்சம் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் முன்னெச்சரிக்கை எடுத்திருங்கள் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.